மீன்வளத்துறையில் அலங்கார மீன்வளம் என்பது ஒரு மூன்றாவது ஒரு பார்ட்டாக பிரிக்கப்பட்டுவிட்டது. அதற்கான வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நமது தமிழ்நாடு இந்த அலங்கார மீன் வளர்ப்பில் இந்தியாவோட ஒரு முன்னோடியான ஒரு மாநிலம். இன்னும் சொல்ல போனா நிறைய திட்டங்களுக்கான முதல் நிலையை இங்கிருந்து தான் துவங்கியிருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னாக்க இப்போதைக்கு PMMSY scheme வழியாவே ஒரு கிளஸ்டர் வந்து மதுரையில உருவாக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில இன்னைக்கு நிறைய கிளஸ்டர்ஸ் டெவலப் ஆகுது. இன்னும் சொல்ல போனா நாங்களே வந்து கிட்டத்தட்ட 60-70 வகையான மீன்களை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த மீன்களுக்கு நம்ம உள்ளூர் சந்தையை விட ஏற்றுமதி சந்தை, ஏன்னா இந்த ஊர்ல அதை ரொம்ப வாங்க மாட்டாங்க, ஆனா ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அடுத்தடுத்த நாடுகள்ல பெரிய சந்தை வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கூட நீங்க வந்து துவங்க முடியும். அதை எப்படி பிடிக்கிறது, திருப்பி அதை எப்படி கொண்டாந்து கண்டிஷன் பண்றது, அதை யார்கிட்ட விற்கிறது, இது போன்ற உங்களுக்கான தகவல்லாம் வந்து நீங்க மீன்வளத்துறை அணுகுங்க, அதுக்கான விஷயங்கள் கிடைக்கும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.